வணக்கம் நண்பர்களே. என்னுடைய நண்பருக்கு கிட்னி ஸ்டோனு ஏதோ ஒரு ஆறு எம்எம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு பயந்தார். சரி, நீங்கள் வந்துட்டு இந்த குறுநெறிஞ்சியில் கொடியை வந்துட்டு எடுத்து நம்ம வந்து நம்ம வந்துட்டு அரைச்சி சாப்பிடலாம், அது கூட வந்துட்டு பெருநெறிஞ்சிலையும் எடுத்துக்கிடலாம் அப்படின்னு சொன்னேன். அது தெரியாது அப்படின்னாரு. சரி, அவருக்கு பிடுங்கி தான் கொடுப்போமே அப்படின்னு அவரை அழைச்சிட்டு வந்தேன். அவர் ஸோ வீடியோ கேமராவுக்கு முன்னாடி வர்றதுக்கு அவருக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவம்ட்டார். வேண்டாம், என்னை பார்க்க வேண்டான்ட்டார். சரி, நல்லது. இப்போ பாருங்கள், இது குறுநெறிஞ்சில் கொடி. இந்த பாருங்கள், மஞ்சளாக பூ இருக்குதா? மஞ்சள் பூவாக இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், மஞ்சள் மஞ்சளாக பூ பூத்துருக்கும். இது வந்துட்டு டோட்டலி மஞ்சள் குறுந கொடி நெறிஞ்சில். இப்போ இந்த கொடி நெறிஞ்சில் இது அடையலாம். அதே போல் வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த இப்போ வந்துட்டு இது ரெண்டு மூலிகை கிடைச்சாலும் போதும், இல்லை ஒரு மூலிகையே கிடைச்சாலும் அதை சாப்பிடலாம். இப்போ வந்துட்டு ஆறு மில்லிகிராம் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒரு பதினெட்டு நாள் இதை வந்து தொடர்ச்சியாக சாப்பிட்றப்ப நம்மளுக்கு இந்த கல் வந்துட்டு கரைஞ்சி எப்படி போணுச்சு, நம்மளுக்கு வந்துட்டு எப்படி நம்ம யூரின் வழியாக போணுச்சா இல்லை பறந்துட்டா இதை தெரியாது. நான் வந்து பாருங்கள், ஸ்க்ரூ ட்ரைவரை கொண்டாந்துருந்தேன். அந்த ஸ்க்ரூ ட்ரைவரை விட்டு இது நல்ல நம்ம வந்து செலக்ட் பண்ணுற ஏரியா இருக்குது லொக்கேஷனு, அது கொஞ்சம் சுத்தமாக எதுவும் மழை ஜலம் இந்த மாதிரி வந்துட்டு அதில் வந்துட்டு வெட்டு கிளி வந்துட்டு உமிழ் நீர் சுரந்து வச்சுருக்கிறது, இது போல் இல்லாத ஒரு இதாக பார்க்கணும். இதில் வெட்டுக்கிளி உமிழ் நீருங்கிறது ஒரு பார்த்தீங்கன்னா தெரியும், சோப்பு நுரையை வந்து எடுத்து வச்ச மாதிரி இருக்கும். அப்போ அது போல் இல்லாததை நம்ம இடத்த நம்ம செலக்ட் பண்ணிக்கிடணும். இப்போ இந்த அளவுக்கு ஒரு பிடி ஒரு பிடி இருந்தால் நம்மளுக்கு வந்துட்டு போதுமானது. இதை வந்துட்டு அதே போல் நம்மளுக்கு வந்துட்டு இது வந்து பெருநெறிஞ்சில். இது பெருநெறிஞ்சில்ல ஒரு தூர் எடுத்துக்கிறோம். இந்த ஒரு தூரை பிடுங்குறேன் நான். இது ஒரு தூர். இது கொஞ்சம் முத்துனதுனால இது ஒன்று போதும். முத்தலை, ரொம்ப முத்தலை, இப்போ தான் காய் காய்க்கிற தருணம் அது. அதனால் ஒரு தூர் போதும். இப்போ இந்த பக்கத்தில் இங்கே பார்த்ததுனால இந்த செடியில் பிடுங்கிட்டு போயிடுவோம். இல்லாட்டினா ஆடு கூடு கூட சாப்பிட்டுட்டு இப்போ நம்மளுக்கு எல்லாம் பண்ணும் தானே. அதனால் நம்ம இதை வந்துட்டு நம்ம போதுமானது. இப்போ இந்த இதை வந்துட்டு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்துட்டு அருவாமனையில் முள் குத்திக்கிடாமல் இந்த முள் வருங்க, இந்த முள் இருக்கிறது வந்துட்டு அருவாமனையில் இதெல்லாம் நம்ம வந்துட்டு இப்போ அருவாமனையில் வச்சு அரிஞ்சாலும் சரி, சின்ன சின்ன துண்டா இத்துணுண்டு இத்துணுண்டா. இதுக்கு பதிலாக நம்ம வந்துட்டு நல்ல ஆயுதம்னு சொன்னால் சிலிவு கட்ரு. சிலிவு கட்டுரை வந்துட்டு சிலிவு கட்டுரு ஒயரிங் சிலிவு கட்டுரை வந்துட்டு துண்டு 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 துண்டாக நறுக்கி இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிடுங்க, தண்ணியில் க்ளீன் பண்ணிடுங்க. இந்த இந்த பெருநெறிஞ்சியில் க்ளீன் பண்ணும்போது வலுவலு வலு வலு வலுன்னு எள்ளு செடியை கழுவுன மாதிரி இருக்கும். அப்போ அதே போல் எள்ளுக்கும் இதுக்கும் ஒரு சேம் குணாதிசயம் உண்டு, வளவழுப்பு தன்மை. அந்த வழுவழுப்பு தன்மை வந்துட்டு கழுவிட்டு அரியிறப்போ நம்மளுக்கு ரொம்ப இருக்கும். அதனால் வந்துட்டு கூடுமான வரைக்கும் மண் இல்லாமல் தட்டி உதறிட்டு துண்டு துண்டு துண்டாக நறுக்கிக்கிடுங்க. அதை வந்துட்டு மிக்சியில் போட்டு அரைங்க, இல்லாட்டி மிக்சியில் சிக்கிக்கிடும். மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு சட்னி வைக்கிற பதம் மாதிரி நம்ம துணூண்டு நீங்கள் வந்து நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறப்ப அதை அப்படியே சாப்பிட முடியாது. அப்படியே வடிகட்டியெல்லாம் உங்களை சாப்பிட்டு கசந்து த ம நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாவுங்க அப்படின்னு நான் சொல்லலை. நீங்கள் என்ன செய்கிறீங்க, அந்த ஒரு நல்லெண்ணெய், நல்ல சுத்தமான நல்லெண்ணெய் கிடச்சாலும் சரி, இல்லை சுத்தமான கடலெண்ணெயே கிடச்சாலும் தப்பு இல்லை, இல்லை விளக்கெண்ணெய் கிடச்சாலும் சரி, ஒரு துளி ஒரு ஒரு ஸ்பூனு துணுண்டு விள நல்லெண்ணெயை ஊற்றி அதில் ஒரு நாலு கடுகு, ரெண்டு நாலு சீரகம், நாலு சோம்பு இதை போட்டு பொரித்து நல்லா க கொஞ்சம் வறுவலாக பண்ணிவிட்டு அதில் இந்த நம்ம இந்த காய்ச்சி இந்த நம்ம அரைச்சிருக்கிற சாறை நல்லா இப்போ இது வந்துட்டு இந்த மொத்த இதுலேயுமே நீங்கள் வந்துட்டு எவ்வளோ ஊற்றணும் அப்படின்னு சொன்னால் ஒரு மூணு லிட்டர்லேருந்து மூன்றரை லிட்ரு நம்ம நல்ல பெரிய சட்டியாகவே வச்சுக்கிடுங்க. ரொம்ப கருமித்தனமாக சின்ன சட்டியாக வைக்காமல் பெரிய சட்டியாக வச்சு ஒரு மூன்றரை சட்டி ஊற்றி மூணு லிட்ரு ஊற்றிடுங்க. அதெல்லாம் அரையா சுண்டணும் காலாக சுண்டணும் அதெல்லாம் கணக்கு கிடையாது. நல்லா கொதிக்கணும். கொதித்து தலப்பல தலப்பல நம்ம சோற்றுல வந்து குழம்பு வச்சோம்னா நொங்கு நுரையுமா வரும்ல, அந்த நுரையெல்லாம் அடங்கிக்க ஒரு கொதிப்பு தன்மை வரும் தானே. அந்த பொசிஷன் கொஞ்சம் ஆஃப் பண்ணி வைங்க. முடிஞ்சிச்சின்னா ரீஹீட் ஒரு திருப்பு சூடு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு திருப்பியும் அது கொதித்து சலப்பல தலப்பலன்னு வந்ததோட போதும். அதை வந்துட்டு அமர்த்திட்டு இதை நல்லா எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீங்கள் கெட்டியாக தான் குடிக்கணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் மிக்சர் அப்படின்னுலாம் நினைக்காம எவ்வளோத்துக்கு எவ்வளோ டைலூட்டாக குடிக்கணுமோ குடிக்கலாம். அதை வந்துட்டு காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் அது சுட சுட தான் குடிக்கணும். சுட சுட குடித்தோம்னா நம்ம தாளிச்சதுனால டேஸ்டியாகவே இருக்கும். இன்னும் கொஞ்சம் உப்பு வேணுனாலும் போட்டுக்கிடுங்க, அது டேஸ்ட்டாக இருக்கும், ரசத்தை குடிக்கிறது போல் இருக்கும். ஒன்றும் இது வந்துட்டு அருவருப்பாக மருந்து மாதிரி பெரிய மல்லு கட்டியெல்லாம் குடிக்க வேண்டியதில்லை. அப்போ இந்த இதை குடிச்சிட்டு ஒரு டம்ளரோ ஒன்றரை டம்ளரோ நல்லா உங்களுக்கு காணுமான அளவு குடிங்க, கசக்காது. அப்புறம் வந்துட்டு ஒரு சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிட்ற போல் சாப்பிடுங்க. கொஞ்சம் வலி கூட உள்ளவங்க மத்தியானம் ஒரு ட்ரிப்பு, சாயங்காலம் ஒரு ட்ரிப்பு. எப்போவுமே இடுப்பில் பேக் பெயின் இது வந்துட்டு எப்படின்னு கேட்டால் இது பேக்கில் வந்துட்டு ரெப் லெஃப்ட் சைடு ரெண்டு சைடுமே வரும். அதை வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு குடலேற்றம் தெரியாமல் கோடி ரூபாய் செலவு பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி எந்த டாக்டர்கிட்ட போனாலும் நீங்கள் கிட்னி கல்லுன்னு போனீங்கன்னா அதை மட்டும் அதை செக் பண்ணாமல் complete pressure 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 testing sugar எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ண சொல்லி நம்மளை ஒரு பய உணர்ச்சிக்கு ஆளாக்கி இதை எடுத்துக்கிடலாம் அது பண்ணாத, இதை எடுத்துக்கிட அதை எடுத்துக்கிடலாம், இதை விட்டால் அது தப்பு அப்படின்னு சொல்லி நம்மளை ஒரு நோயாளியாகவே முழுமையான நோயாளியாகவே ஆக்கிடுவாங்க. இது அவங்களுடைய அது அவங்களுடைய மார்ஜின் அப்படித்தான். அவங்க மார்ஜின் அப்போ தான் அப்போ தான் அவங்க கல்லை கட்ட முடியும். அதனால் இந்த மாதிரி பேக் பெயின் ஃபஸ்ட்டு வந்துச்சுன்னா, இதில் வருது அப்படின்னு சொன்னால் அது இந்த கிட்னியோட கல் தான். நீங்கள் அதுக்கு போய் சிடி ஸ்கேனிங், அந்த ஸ்கேனிங், இது ஸ்கேனிங்லாம் பண்ண வேண்டியதில்லை. ஒன்றும் மனித பிறவியில் வந்துட்டு அப்போ அபூர்வமாக என்ன நம்ம இல்லைன்னா இந்த சிருஷ்டி எல்லாருமே எத்தனையோ கோடிக்கணக்கான ஆட் மனுஷனையும் எல்லா ஜீவராசிகளை பார்த்தது தான் அந்த சிருஷ்டி. அதனால் சீக்கும் அவன்தான், பிணியும் அவன் பிணியும் அவன்தான், மருந்தும் அவன்தான். யார்? சீக்கும் கடவுள் தான், கடவுள் தான். நம்ம ஒரு சீக்கை வந்துட்டு க நம்ம கொரோனா வைரஸ் மாதிரி நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஆக சீக்கை கொடுக்குறவனும் அவன் தான், அதுக்கு மருந்தை கொடுக்குறவனும் அவன் தான், அதுக்கு நிவர்த்தியை நிவாரணம் கொடுக்குறவனும் அவன் தான். அதனால் இந்த இது ரெண்டையும் நம்ம அரைச்சி இது போல் ச சாப்பிட்டு ஒரு நாலு நாள்லேயே உங்களுக்கு கல் தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அஞ்சு நாள்லேயே உங்களுக்கு வலி வந்துட்டு ஃபிஃப்டி டுவெண்ட் மேக்ஸி சில பேருக்கு வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு வந்துடும். சில பேருக்கு வந்துட்டு கொஞ்சம் ஃபார்ட்டி கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோ மோஷனில் கரையும். அவங்களோட கல்லோட ஸ்ட்ரென்த் வீரியத்தை பொறுத்து இருக்குது. அப்போ அது கரைய ஆரம்பிச்சிச்சின்னா நீங்கள் நம்ம வந்துட்டு நம்மளுக்கே தெரியும், நம்ம அந்த பாடி பெயின் உட்கார்றது போகிறது, உட்கார முடியாது, நிற்க முடியாது, நடக்க முடியாது, படுக்க முடியாது, அப்படியெல்லாம் இருந்தது. ஒரு பாடி பெயின் தெரிஞ்சு அதை வந்துட்டு நம்ம ஓரளவு மினிமைஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அந்த கல் ஒரு பதினெட்டு நாளில் எங்கிட்டு போணுச்சுன்னே தெரியாமல் நம்ம வந்துட்டு இதை அந்த கல்லை போக சொல்லிட முடியும். இப்போ இது ரெண்டும் எங்கள் ஊரில் நான் பார்த்ததில்ல சார், பரவாயில்ல. நெல்லிக்காய், பெருநெல்லிக்காய், அரை நெல்லிக்காயை விட்டுருங்க, பெருநெல்லிக்காய், பெருநெல்லி மரம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த நெல்லி மரத்தோட ஒரு பிடியை பிடிச்சி இதே போல் அரைச்சி அதே பக்குவத்தில் சாப்பிட்டாலும் கரைஞ்சிருங்க. இது சிறுபுளை, அதையும் சாப்பிடலாம். கண்ணுப்பூ அப்படின்னு, காணும்பூ, கண்ணுப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாட்டு பொங்கலுக்கு ம கிராமத்தில் இருக்கவங்க அந்த மாட்டுக்கு மாலை கட்டுறப்ப அதையும் சேர்த்து கட்டுறது உண்டு. அதை சாப்பிட்டாலும் போகும். அப்போ இந்த அடுத்தது இந்த மூக்கரட்டை கீரை, அது வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட்டு அதுக்கு ஜீரண அந்த கல்லை வந்துட்டு உடைக்கக்கூடிய தன்மை இருக்கான்னா இதுவளை விட அது வந்துட்டு கம்மியான பவர் தான். ஆனால் நெல்லி செடியில் வந்துட்டு உள்ளது வந்துட்டு கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. அதே போல் வந்துட்டு நம்ம எலுமிச்சை இலையை துவைய அரைச்சி சாப்பிட கற்றுக்கணும். ஒரு எலுமிச்சை காயில் வந்துட்டு நான் சாப்பிட்டு கரைக்க முடியுமான்னா முடியாது. ஆனால் எலுமிச்சை இலை துவையலை, எலுமிச்சை இலை துவைய, நார்த்த இலை துவைய, அதை வந்து இந்த ஈக்கி நீக்கிவிட்டு, ஈக்கின்னு சொல்கிறது வந்துட்டு அந்த காம்புலேருந்து வர்ற தண்டு பகுதி, அதை உருவி எடுத்துட்டு அதை வந்து துவையலாக அரைச்சி நம்ம சாப்பிடும்போது நிச்சயமாக அது கல் வெளியே வர்றதுக்கான சாத்தியக்கூறு நிறையா இருக்குது. பெரும்பாலும் வந்துட்டு கேஸ் ட்ரபுள் இருந்தாலும் இது போல் தான் வரும். அவங்க வந்துட்டு கூடுமான வரைக்கும் நம்மளுக்கு வந்து பெருங்காயம் சொல்கிறத சேர்த்து இந்த இதில் இந்த செடி கூட நம்ம வந்துட்டு க ரசம் வைக்கும்போது பெருங்காயத்தை சேர்த்து வச்சா இன்னும் அதி அற்புதமான பலன் கிடைக்கும். காரணம் வந்துட்டு பெருங்காயம் வந்துட்டு அந்த உள்ளர உள்ள வாயுக்களை, அதாவது சொல்லக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை சில சம்மந்தம் இல்லாமல் இடத்துல கோத்துக்கிட்டு இருந்துக்கிறது கூட வலியை தரும். குசுன்னு சொல்லக்கூடியது அந்த வெளிப்புறமாக போகக்கூடிய வாயு வந்துட்டு தங்கிக்கிட்டு அது கூட மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் ஆறு நாள் ஸ்டோரேஜ் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அது கூட நம்மளுக்கு வலிக்கிறது பெரிய கல் மாதிரி தெரியும். ஆக மொத்தத்தில் நீங்கள் உன் யூரின் கல்லா இல்லை கேஸ் ட்ரபுளா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இது ரெண்டையுமே இது போக்குங்க. அதனால் இது சிறந்த நிவாரணங்க. இதை வந்துட்டு இந்த யூடியூப் சேனல் பிடிச்சிருக்கும், சப்ஸ்கிரைப் நண்பர்கள் பண்ணுங்கள் நண்பர்களே, ஊக்குவிங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஜெய் ஸ்ரீராம், ஆல் the best. அடுத்த சேனலில் பார்ப்போம்.